ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். தலைவர்கள் ஒன்று கூடி எனக்கெதிராய் சூழ்ச்சி செய்தாலும் உம் ஊழியன் உம்முடைய விதிமுறைகளை குறித்தே சிந்திக்கின்றேன். ஏனெனில் உம் ஒழுங்குமுறைகள் எனக்கு இன்பம் தருகின்றன, அவையே எனக்கு அறிவுரையாளர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். என் வழிமுறைகளை உமக்கு எடுத்துச் சொன்னேன், நீர் என் மன்றாட்டை கேட்டருளினீர். உம் விதிமுறைகளை எனக்கு கற்றுத்தாரும். உம் நியமங்கள் காட்டும் வழியை என்றும் உணர்த்தியருளும். உம் வியத்தகு செயல்கள் பற்றி நான் சிந்தனை செய்வேன். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். பொய் வழியை என்னை விட்டு விலக்கியருளும். உமது திருச்சட்டத்தை எனக்கு கற்றுத்தாரும். உண்மையின் பாதையை நான் தேர்ந்து கொண்டேன். உம் நீதி நெறிகளை என் கண்முன் நிறுத்தியுள்ளேன். உம் நீதி நெறிகளை என் கண்முன் நிறுத்தியுள்ளேன்.
ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர்.
இறை இயேசுவில் பிரியமுள்ள அன்பு சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவரையும் இந்த தினமொரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வழியாக சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் கேட்ட திருப்பாடலானது திருப்பாடல் 119. விவிலியத்திலேயே மிகப்பெரிய ஒரு அதிகாரம் எதுவென சொன்னால் அது இந்த திருப்பாடல் 119 தான். ஏனென்று சொன்னால் எந்த ஒரு அதிகாரத்திலும் இல்லாமல் இந்த அதிகாரத்தில் 176 இறைவசனங்களை உள்ளடக்கிய அதிகாரமாக இருக்கிறது. இந்த திருப்பாடல் ரொம்பவே ஒரு வித்தியாசமான ஒரு திருப்பாடல். மற்ற திருப்பாடல்களைப் போல அல்லாமல் இந்த திருப்பாடல் இறைவனுடைய திருச்சட்டத்தை மட்டும் குறித்து பாடப்பட்ட ஒரு பாடல். இந்த பாடல் மட்டுமல்ல, விவிலியத்தில் இருக்கக்கூடிய எல்லா பழைய ஏற்பாட்டு புத்தகங்களுமே எபிரேய மொழியில் எழுதப்பட்டது என்பது நம் அனைவருக்குமே தெரிந்ததுதான். இந்த எபிரேய மொழியிலே 22 எழுத்துக்கள் இருக்கிறது. ஆலஃப் என தொடங்கி தாவ் என முடியக்கூடிய அந்த 22 எழுத்துக்களிலும் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு பத்தி என எழுதப்படுகிற பொழுதுதான் இப்படி 176 இறைவசனங்களை உள்ளடக்கிய மிகப்பெரிய ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் இடம்பெறுகிறது. அந்த திருப்பாடலுடைய எடுத்து நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 22 பத்திகள் அந்த திருப்பாடல்களில் இருக்கும். அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு பத்தி என எழுதப்பட்ட அந்த திருப்பாடலில் இருந்து இந்த நாளிலே நம்முடைய சிந்தனைக்காக இந்த திருப்பாடலினுடைய 23வது இறைவசனத்திலிருந்து 30வது இறைவசனம் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை இன்றைய திருப்பாடலாக நாம் படிக்க கேட்டோம். இந்த பல்லவி முதல் இறைவசனத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த முதல் இறைவசனமே ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர் என சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பேறு பெற்றோர் அப்படிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே நமக்கு உடனடியாக ஞாபகத்துக்கு வருவது என்னன்னு சொன்னால் ஆண்டவர் இயேசு சொன்ன பேறு பெற்றோர் பட்டியல் தான் இல்லையா? மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரத்தில் மழைப்பொழிவில் ஆண்டவர் இயேசு பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், பேறு பெற்றோர் என 8 குழுவினரை பட்டியலிடுகிறார். அதே போல திருப்பாடல் ஆசிரியரும் கூட அவர் ஒரே ஒரு நபரை தான் சுட்டி காட்டுகிறார். ஆண்டவருடைய திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். யூதர்களை பொறுத்தவரை திருச்சட்டம் என்பதுதான் இறைவனுடைய வழிகளை நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாட புத்தகங்களாக இருக்கிறது என அவர்கள் நம்பினார்கள். முக்கியமாக பழைய ஏற்பாட்டினுடைய முதல் 5 புத்தகங்களை தோரா என அழைப்பார்கள். அந்த தோரா என்கிற புத்தகம்தான் அவர்களுடைய சட்ட புத்தகமாக இருந்தது. அந்த முதல் 5 புத்தகங்களில் இருக்கக்கூடிய அந்த தோரா என்கிற புத்தகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சட்டங்களையும் படித்து மனதிலே இருத்தி அதை செயல்படுத்தி ஒரு மனிதன் வாழ்கிற பொழுது அவன் கட்டாயம் இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்வான், இறைவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வான், இறைவனுக்கு உகந்த மனிதனாக அவன் வாழ்வான் என்பதுதான் யூத மக்களுடைய அடிப்படை நம்பிக்கை. அதைத்தான் ஒவ்வொரு யூதர்களும் கடைபிடித்து வந்தார்கள். யூதர்களுடைய அடிப்படை நம்பிக்கையாக இருக்கக்கூடிய இந்த ஒரு மூலப்பொருளை எடுத்து பாடப்பட்ட திருப்பாடல் தான் திருப்பாடல் 119. இந்த இறைவசனங்களை எல்லாம் நாம் படித்து பார்க்கிற பொழுது எவ்வளவு தூரம் இந்த திருப்பாடல் ஆசிரியர் இறைவனுடைய சட்டங்களை குறித்து சிந்தித்து பார்த்து அதனுடைய மேன்மை மிகுந்த அந்த வழிகளையெல்லாம் சிந்தித்து பார்த்து இறைவனிடத்திலே ஜெபிக்கிற ஒரு ஜெபமாக இந்த வரிகள் அமைந்திருக்கிறது. எல்லோரும் சேர்ந்து, இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்கிறார், எல்லோரும் சேர்ந்து எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்தாலும் என்னுடைய எண்ணமெல்லாம் உம்முடைய திருச்சட்டப்படியே நடக்க முயல்கிறது. நான் எப்பொழுதும் உன்னுடைய திருச்சட்டத்தை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்கிறேன் என சொல்லி அவர் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, இவர் இறைவனிடம் பார்த்து ஜெபிக்கிறார். என்ன ஜெபிக்கிறார்னு சொன்னால், இறைவன் கொடுக்கக்கூடிய இந்த சட்டங்களில் இருக்கக்கூடிய வழிமுறைகளை அறிந்து தெரிந்து தேர்ந்து கொண்டு நல்ல வழியில நடக்கக்கூடிய வாழ்க்கையை அமைத்து கொள்ள இறைவனை பார்த்து ஜெபிக்கிற ஒரு மனிதராக இவர் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார் பாருங்களேன், கடைசியில் 29, 30வது இறைவசனங்கள் மிக அழகாக சொல்கிறது, பொய் வழியை என்னை விட்டு விலக்கியருளும் அப்படின்னு ஜெபிக்கிறார். அதே போல் அடுத்த இறைவசனத்தில் அவர் ஜெபிக்கிறார், உண்மையின் பாதையை நான் தேர்ந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி, எப்படி இறைவனுடைய வழியிலே நான் போகிற பொழுது, திருச்சட்டப்படி நான் நடக்கிற பொழுது, நான் பொய் வழியை அகற்றி உண்மை வழியிலே நான் செல்கிறேன் அப்படிங்கிறத அவர் மனதிலே நம்புகிற ஒரு மனிதராக இருக்கிறார் என்பதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு எடுத்துச் சொல்கிறார். பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலை படிக்கிற பொழுதெல்லாம் அந்த யூத மக்கள் எவ்வளவு தூரம் சட்டத்தை மதித்து இறைவனுக்கு உகந்தவர்களாக வாழ்ந்து வந்தார்கள் என்பது நமக்கு புரிகிறது. இன்னைக்கு நாமும் கூட இறைவனுடைய சட்டத்தை மதித்து வாழ்கிறோமா? சிந்திச்சு பாருங்களேன். நம்ம எல்லோருக்குமே தெரியும், 10 கட்டளைகள் தெரியும். 10 கட்டளைகளுடைய சுருக்கம் அன்புதான் என்பது நமக்கு தெரியும். ஆனால் அந்த கட்டளைகளை கடைபிடிப்பதில் நமக்கு எவ்வளவு தூரம் ஆர்வம் இருக்கிறது? இந்த கட்டளைகளை பிறழாமல் நடப்பதிலே எவ்வளவு தூரம் நாம் அக்கறை கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நாம் சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னால், நம்மையே நாம் கேள்விக்கு உட்படுத்தி கொண்டோம் என சொன்னால் அது பதில் தரக்கூடியதாக இருக்குமா என சிந்தியுங்கள். பிரியமானவர்களே, இந்த திருப்பாடல் ஆசிரியர் இறைவனுடைய திருச்சட்டத்திலே நம்பிக்கை வைத்து தன்னுடைய வாழ்க்கையை நடத்தினார். சட்டத்தை குறித்து எப்பொழுதும் எண்ணிக்கொண்டிருந்தார். சட்டத்தை எப்பொழுதும் மனப்பாடம் செய்து கொண்டார். சட்டத்தின் வழி நடப்பதை மட்டுமே தன்னுடைய நம்பிக்கையாக எடுத்துக்கொண்டார்.
இன்னைக்கு நீங்களும் நானும் கூட இறைவன் சொல்லக்கூடிய அந்த சட்டங்களில் பிறழாமல் வாழ முயற்சிக்க வேண்டும் என்பதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். எனவே அவரோடு சேர்ந்து நாமும் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்போம். நம்ம எல்லோரும் படித்திருப்போம், எது பாவம்? கடவுளுடைய கட்டளைகளை மீறுவது பாவம். கடவுளுடைய கட்டளைகளை அறிந்திருக்கிறோம், ஆனால் அதை பலமுறை நாம் மீறி இருக்கிறோம். இனிமேலாவது கடவுளுடைய கட்டளைகளுக்கு உகந்தவர்களாக வாழ இறைவனின் சட்டத்தை எண்ணி எண்ணி நினைத்து பெருமைப்பட்டு அதிலே வழி நடக்கிற ஒரு பிள்ளைகளாக நாம் வாழ முயற்சிப்போம். ஜெபிப்போமா? எங்களை எந்நாளும் காத்து வழி நடத்தி வருகிற அன்பு தெய்வமே இறைவா, இந்த திருப்பாடல் ஆசிரியர் உம்முடைய திருச்சட்டத்தை குறித்து மகிழ்ச்சி உறுவதைப் போலவே நாங்களும் எங்களுடைய வாழ்க்கைக்காக நீர் கொடுத்திருக்கக்கூடிய சட்டங்களை எண்ணி நினைத்து மகிழ்ந்து பேருவகை கொண்டு அதன் வழியாக உம்முடைய இறை திருவுளத்தை ஏற்று நடக்கக்கூடிய அருளையும் ஆசிரியையும் எங்களுக்கு தாரும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.